ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஹலோ வணக்கம்.
எப்படி இருக்கீங்க எல்லாரும்? அஹ் ரொம்ப ஹாப்பி இந்த vlogல வந்து பார்க்கறதுக்கு உங்களை. உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருந்தோம் இல்லைங்களா, அஹ் சென்னை வந்தாச்சு, இந்தியா வந்தாச்சு, இனிமேல் டெய்லி vlog இறக்குவோம்னு சொல்லிட்டு. ஆனால் ரொம்ப கஷ்டங்க இந்த ஊரில், வெளியே சுத்த முடியல, வெயிலும் தாங்க முடியல, ஜஸ்ட் கஷ்டமா இருக்குது. ஓகே, நோ நோ ப்ராப்ளம். இன்னைக்கு வந்து எதை பற்றி நம்ம vlog பார்க்க போறோம் அப்படின்னா, ஒரே நிமிஷம் இருங்க. ஆக்சுவலாக இவனை வந்து நீட்டாக வச்சுக்கோங்க, நல்லா இருக்கும். ஏன்னா மூணு பேர் வீடியோ வந்து நல்லா இருக்கும். இன்னைக்கு அனுப்பிட்டோம். இன்னைக்கு என்ன vlog அப்படின்னா, மெயினாக வந்து ஆடி மாதம் அப்படின்னாவே கூழ் ஊற்றுறது, பொங்கல் வைக்கிறது, அஹ் அதெல்லாம் வந்து இருக்கும்.
ஆமா, பொங்கல் வைக்கிறது.
அதனால வந்த கையோட வேக வேகமாக போயிட்டு எங்கள் குலதெய்வம் கோயிலில் பொங்கல் வச்சு குலதெய்வத்துக்கு அபிஷேகம் பண்ணி ஆசீர்வாதம் வாங்க வாங்க போகிறோம். அதை பற்றி தான் பிரசாதமும் உண்டு. அதை பற்றி தான் இந்த vlog. பார்க்கலாங்களா? வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
குலதெய்வம் கோயிலுக்கு கிளம்பிட்டோங்க. காலையில் ஒரு அஞ்சு மணி போல் அலாரம் வச்சாச்சு. ஏழு மணிக்கெல்லாம் வீட்டிலேருந்து கிளம்பணும் அப்படின்னு பிளான் பண்ணோம். ஆனால் எப்படி பார்த்தாலுமே அங்கங்கன்னு கொஞ்சம் லேக் ஆகிடுச்சு. வீட்டிலேருந்து கிளம்புறதுக்கு எட்டு மணி ஆகிடுச்சு. வீக் டேஸில் கிளம்பினோம். ஸ்கூலு காலேஜ் எல்லாமே இருந்ததுனால வழியில் நிறைய டிராஃபிக்கும் இருந்தது. வெளியில் தான் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட வேண்டியதாக இருந்தது. அதனால் நாங்கள் வந்து ரீச் ஆகிறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகிடுச்சு. இருந்தாலும் ஆன் டைமுக்கு நாங்கள் கரெக்டாகவே வந்துட்டோம். அஸ்வின் வரலை, எனக்கு காலேஜ் இருக்குது, என்னால் லீவ் போட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டான். முடிஞ்சால் நான் வந்து ஜாயின் பண்ணிக்கிறேன், இல்லைனா நீங்கள் கண்டினியூ பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லிட்டான். அவன் இல்லாமல் போகிறது கொஞ்சம் கஷ்டமாக இருந்தாலும் பட் நாங்கள் போயே ஆகணும் அப்படிங்கிறது டிசைட் பண்ணிட்டோம். ஊர்லேருந்து வந்தோடனே மொதல் வேலையாக வந்து குலதெய்வம் கோயிலில் தான் வந்து பொங்கல் வைக்கணும் அப்படிங்கிறது வேண்டுதலாகவே இருந்தது. நாங்கள் சர்ப்ரைஸாக வந்திருக்கோம், அவரும் வந்திருக்காரு அப்படிங்கிறத தாண்டி இதில் இன்னொரு ஒரு விஷயம் இருக்குது. அது ஆக்சுவலாக வந்து வெளியில் யாருக்குமே பெருசாக சொல்லலை. ஈவன் எந்த ஒரு இடத்துலையுமே வந்து ஊருக்கு வரோம் அப்படிங்கிறத சொல்லாமல் தான் நாங்கள் வந்தோம். இந்த சடன் விசிட்டில் இன்னொரு பர்பஸும் அடங்கியிருக்குங்க. கம்ப்ளீட்லி பார்த்தீங்கன்னா பர்சனல் கமிட்மெண்ட்டு தான். நம்ம சேனலை தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். புதுசாக வந்திருக்கிறவங்களுக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு கிடையாது. ஏன்னா இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட காலில் ஒரு அஞ்சு சர்ஜரி பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரியும். அதை நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். இன்னொரு கால்லையுமே வந்து சர்ஜரி தேவைப்படுது அப்படின்னு முன்னாடியே டாக்டர் சொல்லியிருந்தாங்க. பட் அதுக்கு இப்போ அவசரம் கிடையாது, நம்ம தேவைப்பட்டால் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத சொல்லியிருந்தாங்க. ஸோ எனி டைம் வந்து நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம், பெயின் வந்துச்சுன்னா வாங்க அப்படின்ற மாதிரி ஏற்கனவே சொல்லியிருந்தாங்க. ஸோ ஃபார் கடவுள் புண்ணியத்தில் அந்த மாதிரி எதுவும் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். ஆனாலும் வந்து ஃபர்தராக தேவைப்பட்டுச்சுன்னா பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி தான் ஒரு டென் டேஸ் பிஃபோர் பார்த்தீங்கன்னா கரெக்டாக இன்னொரு லெக்கில் அவருக்கு பெயின் வந்துருச்சு. பெயின் வந்ததுமே எனக்கு பயம் வந்துருச்சு. டாக்டர் சொன்ன மாதிரி எதுவும் இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு போய் பார்த்தா பட் அந்த மாதிரி பெரிய இஷ்யூவெல்லாம் எதுவுமே இல்லை. நிறைய பேருக்கு வந்து ஆஃப்டர் கோவிட் நிறைய வேக்சினேஷனுக்கு அப்புறம் ஏகப்பட்ட ஹெல்த் இஷ்யூஸ் ஆகி போச்சுங்க நிறைய பேருக்கு. சில பேர் வெளியே சொல்கிறாங்க, சில பேர் சொல்கிறதில்ல, அவ்வளோதான். ஸோ இந்த முட்டியில் வந்து நீர் சேர்ந்துரும் பார்த்தீங்களா, அதை நம்ம பெரிய மாட்டூசி போட்டு எடுப்பாங்க. ஸோ அந்த மாதிரி தான் அவருக்குமே வந்து வேக்சின் பண்ணி எடுத்துட்டாங்க. கிட்டத்தட்ட ஒரு டூ ஃபிஃப்டி எம்எல்கிட்ட எடுத்து எடுத்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அது முடிஞ்சது. அப்புறம் ஒரு டூ டேஸ் த்ரீ டேஸ் கழிச்சு அவங்க நார்மல் ஆயிட்டாங்க. பட் இருந்தாலும் என்னோட மனசில் வந்துட்டு இல்லை நம்ம ஊருக்கு போகணும் போகணும் போயிட்டு ஒரு வாட்டி ஃபாலோ அப் ட்ரீட்மெண்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு நான் இவரை ரொம்ப ரெக்வஸ்ட் பண்ணிகிட்டே இருந்தேன். ஏன்னா இவருமே வந்து ஒன் இயர் ஆயிடுச்சு. அவரும் சரி ஓகே லீவ் இருக்குது போகலாம் அப்படின்னு ஒத்துக்கிட்டாரு. அப்போ நான் வேண்டிக்கிட்ட ஒரு விஷயந்தான், ஊருக்கு வந்து குலதெய்வம் கோயிலில் பொங்கல் வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் வேண்டிட்டேன். ஸோ அந்த வேண்டுதலை ஃபஸ்ட்டு நிறைவேற்றுறதுக்காக தான் அஸ்வின் இல்லைனாலும் பரவாயில்லன்னு அவரை இழுத்துட்டு கோயிலுக்கு வந்துட்டேன்.
மன்னவன் பேரை சொல்லி மல்லிகை சூடிக்கொண்டேன், மன்மதன் பாடல் ஒன்று நெஞ்சுக்குள் பாடிக்கொண்டேன். சொல்லத்தான் எண்ணியும் இல்லையே பாஷைகள், என்னவோ ஆசைகள் எண்ணத்தின் ஓசைகள். மாலை சூடி மஞ்சம் தேடி, மாலை சூடி மஞ்சம் தேடி, காதல் தேவன் சந்நிதி காண காண காண. சின்ன சின்ன வண்ண கோயில் கொஞ்சி கொஞ்சி கூவுதம்மா. புரியாத ஆனந்தம் புதிதாக ஆரம்பம், புரியாத ஆனந்தம் புதிதாக ஆனந்தம், கூத்தாடும் மேல்முட்டு நானா நானா.
சாங் முடிஞ்சிருச்சுங்க. இந்த சாங் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஏன்னா இந்த சாங்கை நமக்காக பாடி கொடுத்தது நம்மளுடைய ஒன் ஆஃப் the subscriber. அவங்களுக்கு வந்து பாடுறது அப்படிங்கிறது ரொம்ப பிடிக்கும். பட் இது வரைக்கும் அவங்க பெருசாக வந்து எங்கேயும் வெளியிலலாம் பாடினது கிடையாது. ஃபஸ்ட் டைம் நமக்காக பாடி கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது உங்கள் வாய்ஸு. ஆக்சுவலாக நம்ம வீடியோவில் எடிட் பண்ணி கொடுத்தாங்க. எனக்கு உங்கள் வாய்ஸ் ரொம்ப பிடிச்சிருக்குமா அப்படின்னு சொன்னேன். ஸோ அவங்கள ஹானர் பண்ணுற விதத்தில் நம்மளுடைய சேனலில் அவங்க சாங்கை வந்து நம்ம வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். ஸோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா அவங்களுக்கு ஒரு தம்ஸ் அப் கொடுங்க, அவங்கள என்கரேஜ் பண்ணுங்கள். ஸோ நம்மளோட சப் நம்ம இந்த மாதிரி சப்போர்ட் பண்ணும்போது அவங்களுக்கு அவங்களுக்கு இன்னும் கூட கொஞ்சம் கான்ஃபிடன்ஸ் லெவல் கூடும். ஸோ ஓகே, எல்லா அந்த சோக கதையெல்லாம் விட்டுருங்க. ஸோ நம்ம பொங்கலுக்கு வருவோம். நிறைய பேருக்கு டவுட் இருந்தது, என்ன இது ஒரு மாதிரி வித்தியாசமாக பொங்கல் வைக்கிறீங்க அப்படின்னு சொன்னாங்க. இந்த மாவிளக்கு கூட எனக்கு கமெண்ட் வந்தது, ரெண்டு வைக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. சாரிங்க, எங்களுக்கு அந்த மாதிரி பழக்கம் இல்லை, இது வரைக்கும் ஒன்று தான் வச்சுருக்கோம். பொங்கலுமே வந்து ரெண்டு வைக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. பட் ஒரு பொங்கல் தான் வந்து பழக்கம் ஃபேமிலியில், அதனால் ஒரு பொங்கல் தான் வைப்போம் நாங்கள். ஒரு பொங்கல் ஒரு மாவிளக்கு அந்த மாதிரி தான் போடுவோம். ஒரு வேளை ஒவ்வொருத்தர் வீட்டில் ஒரு ஒரு ப்ரொசீஜர் இருக்கலாம். நான் பொங்கல் வைக்கிற முறை புதுசாக இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. மாட்டு சாணம் இருக்குது இல்லைங்களா, ஸோ அதை அந்த வரட்டி யூஸ் பண்ணி தான் வந்து நம்ம வந்து பொங்கல் வைக்கிறது எப்போவுமே வழக்கம். ஸோ அந்த மாதிரி ஃபஸ்ட்டு மஞ்சள் தண்ணி எல்லாம் தெளிச்சிட்டு பா அந்த வரட்டியை வந்து அடுக்கி வச்சுட்டு உள்ளே கொஞ்சம் தேங்காய் நார், இன்னும் கூட கொஞ்சம் வரட்டி, கொஞ்சமாக கற்பூரம், கொஞ்சமாக லைட்டாக அந்த தீ பிடிக்கிறதுக்காக அந்த மாதிரி செட் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் பொங்க பானையை வைப்போம். மொதல் கொதி வர வரைக்கும் உள்ளே கரண்டி எதுவும் விட மாட்டோம். கொதி வந்து கீழே பொங்குனதுக்கப்புறமா தான் கரண்டி விட்டு கிண்டுவோம். வீட்டிலேருந்தே முந்திரி பருப்பு, இந்த திராட்சை இதெல்லாம் வந்து நான் வறுத்து கொண்டு வந்துடுவேன். அதே மாதிரி வெல்லம் வந்துட்டு வீட்டிலேருந்தே கொஞ்சம் உடச்சி கொண்டு வந்துடுவேன். இன்னொரு என்னோடய தோழி சொன்னாங்க, ஒரு வெல்லம் வாங்கி கோயிலில் கொடுக்குறது அப்படிங்கிறது ரொம்ப நல்ல ஒரு விஷயம் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அதனால் இந்த முறை அதையுமே நான் ஃபாலோ பண்ணேன். பிஹைண்ட் the reason என்னன்னு கேட்டால் நிறைய பாசிட்டிவிட்டி சொன்னாங்க. சரி ஓகே பரவாயில்ல, நல்ல விஷயம் யார் சொன்னால் என்ன, நம்ம கேட்டுக்க வேண்டியது தானே. வந்தோம். ஆனால் இவ்வளோ சீக்கிரம் பொங்கல் வைப்போம் நாங்களே எதிர்பார்க்கலங்க. கரெக்டாக வந்து ஆன் டைமுக்கு வந்துட்டோம். பொங்கலுமே வந்து சீக்கிரமாக ரெடி ஆகிடுச்சு. நல்ல வேளை கோயில் சாத்துறதுக்குள்ளேயே வந்து எல்லாமே சிறப்பாகவே முடிஞ்சுது. ரொம்ப சாட்டிஸ்ஃபைங்காக இருந்தது.
முதல் வேலை எப்போவுமே பார்த்தீங்கன்னா எங்கே இருந்தாலும் முதல்ல வந்து குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு அவரோட ஆசீர்வாதம் வாங்கிட்டு அதுக்கப்புறமா தான் மற்ற எல்லா இடத்துக்குமே போவோம். நிறைய பேர் வந்து இன்ஸ்டாலையும் கமெண்ட் போட்டிருந்தாங்க, என்னோட குலதெய்வமும் வந்துட்டு பெரியாண்டவர் தான், நாங்களும் காஞ்சிபுரம் தான் அப்படின்னு போட்டிருந்தாங்க. ரொம்ப சந்தோஷம். அதே மாதிரி நீங்கள் எப்படி பொங்கல் வைப்பீங்க, இல்லை எனக்கு தெரியாத ஏதாவது சில விஷயங்கள் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் கேட்டுக்கிறேன். அண்ட் யாருமே வந்து பெருசாக ஒரி பண்ணாதீங்க, அவர் நல்லா தான் இருக்கார், ஒன்றும் ப்ராப்ளம்லாம் கிடையாது. ஏன்னா நீங்களே வீடியோஸில் பார்த்துட்டு தான் இருக்கீங்க. ஸோ வந்துட்டு வந்தாச்சு, வந்து இறங்கி பொங்கல் வச்சாச்சு. அட் the same time ஹாஸ்பிட்டலுக்கும் கூட்டிகிட்டு போயாச்சு. ஸோ ட்ரீட்மெண்ட்டும் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஸோ அவங்க நார்மலாக தான் இருக்காங்க, ஃபாலோ அப் போயிட்டு தான் இருக்குது. ஒரி பண்ணிக்கிற அளவுக்கு விஷயம் எதுவும் கிடையாது. ஜஸ்ட் இது வந்து ஒரு சின்ன விஷயந்தான். அந்த சின்ன விஷயத்தை வந்துட்டு உடனே ஷேர் பண்ணால் எல்லோரும் கொஞ்சம் பயந்துருவாங்க அப்படிங்கிறதுனால நிறுத்தி நிதானமாக பொறுமையாக ஷேர் பண்ணுறோம், அவ்வளோதான். ஸோ வீடியோ எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லுங்கள், பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்கள். நிறைய பேர் இந்த சாரீக்கும் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, இந்த சாரீ சூப்பராக இருக்குது, ப்ரைஸ் சொல்லுங்கள் அப்படின்லாம் கேட்டாங்க. இது வந்துட்டு எனக்கு தாலி பிரித்து கோக்கும் போது கட்டின பட்டு புடவைங்க, அப்போ வாங்கின சாரீ இது. அதை வந்து இப்போ தான் நான் வந்து திருப்பி எடுத்து கட்டுறேன். சரி கோயிலுக்கு வரோமே, பட்டுக்கு தோஷம் இல்லை அப்படி சொல்லுவாங்க. அதனால சரி இந்த எல்லோ அண்டு க்ரீன் காம்பினேஷன் கொஞ்சம் ஆடி மாதத்துக்கு விசேஷமாக இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு கட்டினேன். அதே மாதிரி கோயில் முடிச்சுட்டு யார் வீட்டுக்கும் போகக்கூடாது அப்படிலாம் சொல்லுவாங்க. பட் வேறு வழியில் நாங்கள் வந்தது வீக் டேஸு, சர்ப்ரைஸ் விசிட் அப்படிங்கிறதுனால எல்லாரையுமே நாங்கள் கோயில் முடிச்சுட்டு தான் போய் பார்த்துட்டு அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக எங்கள் வீட்டுக்கும் வந்தோம். வீடு அப்படியே கண்ணா பின்னான்னு கிடந்ததுங்க. பட் இருந்தாலும் பரவாயில்லை, இப்போ க்ளீன் பண்ணுறதுக்கு நேரம் இல்லைன்னு சொல்லிட்டு மேடக்கா இருக்காங்க, அவங்கக்கிட்ட சொல்லிட்டு வந்துட்டேன். இந்த வீடியோ எண்ட் ஆக போது, எண்ட் ஆகிறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு முக்கியமான விஷயத்தை மட்டும் சொல்லிக்கிறேங்க. இப்போது இந்த பொங்கல் வைக்கிறதுல கூட பார்த்தீங்கன்னா என் கூடவே என்னோட தோழி இருந்திருப்பாங்க. அவங்கள பற்றி நான் சொல்லியே ஆகணும். நான் இந்த ஜென்மத்தில் இந்த பிறவியில் நான் சம்பாதிச்ச ஒரு ஒரு உண்மையான ஒரு ஆத்மார்த்தமான உறவு அப்படின்னு சொன்னீங்கன்னா அது வந்துட்டு என்னோட தோழி தான். ரத்த சம்மந்தப்பட்ட உறவு அது எப்போவுமே நம்ம கூட இருக்குங்க, அது வேறு விஷயம். ரத்த சம்மந்தப்பட்ட இல்லாத ஒரு உறவு, நமக்காக எப்போவுமே நம்ம நல்லது கெட்டது நினச்சி துடிச்சிட்டு இருக்கிற ஒரு உறவு அப்படின்னா வந்து கல்யாணத்துக்கு அப்புறம் ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பை வந்து கண்டினியூ பண்ணுறதுலாம் எவ்வளோ பெரிய விஷயம் யோசிச்சு பாருங்கள், அதுவும் லேடிஸுக்கு. ஸோ அந்த பாக்கியமும் எனக்கு இருக்குது அப்படின்னு தான் நான் சொல்லணும். ஸோ அவரும் ஒரு தோழனை சம்பாதிச்சு வச்சுருக்காரு. அது என்னோட தோழி, அவங்க ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருமே தான் சொல்கிறேன் நான். ஸோ எனக்கு ஒரு தோழி அண்ட் அவருக்கு ஒரு தோழன், ஆத்மார்த்தமான ஒரு உறவை நாங்கள் சம்பாதிச்சு வச்சுருக்கோம். எல்லா ஹார்ட் டைம்ஸ்லேயும், எல்லா பேட் டைம்ஸ்லேயும், எல்லா குட் டைம்ஸ்லேயும் எங்கள் கூடவே பயணிச்சிருக்காங்க. எத்தனையோ வாட்டி துவண்டு விழும்போதெல்லாம் இல்லை அப்படிலாம் ஒன்றும் இல்லைன்னு பக்கபலமாக வந்துட்டு பேக் போனாக இருந்திருக்காங்க. ஸோ இந்த இடத்துல இந்த விலாகில் அவங்களுக்கு ஒரு ராயல் சல்யூட்டும் நான் வச்சுக்கிறேன். இது மாதிரி உங்களுக்கு ஒரு உறவு இருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you, bye bye.